உங்களுக்கு வால்மீகி எழுதின ராமாயணம் பற்றி தெரியும். ஆனால் தாய்லாந்தின் மன்னன் கிங் ராமா டூ எழுதின ராமகியான் பற்றி தெரியுமா? ராமகியான் தாய்லாந்தில் எழுதப்பட்ட ஒரு காவியம். இது வால்மீகி எழுதின ராமாயணத்துடன் ஒத்துப்போகிறது. இந்த ராமகியானை தாய்லாந்தின் தேசிய காவியமாக அறிவித்துள்ளனர். இப்புத்தகத்தை அங்குள்ள அனைத்து மாணவர்களுக்கும் கூறப்படுகிறது. இதில் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், வால்மீகி எழுதப்பட்ட ராமாயணத்தில் ஹனுமான் பிரம்மச்சாரியாக இருப்பார் மற்றும் ராமனுடன் சேர்ந்து ராவணனை எதிர்த்து போர் புரிவார். ஆனால் கிங் ராமா டூ எழுதப்பட்ட ராமகியானில் ஹனுமான் வெள்ளை நிற குரங்காக தோற்றமளிப்பார். அது மட்டுமல்லாமல் அவர் தலை மற்றும் பற்கள் வைரமாக தோற்றமளிக்கின்றன. இக்காவியத்தில் ராமனை விட ஹனுமானை முக்கியமான கதாபாத்திரமாக கருதப்படுகிறது. ஹனுமான் ராமகியான் காவியத்தில் காதல் திருமணம் செய்துள்ளார். தாய்லாந்தில் உள்ள மக்கள் அனைவரும் ஹனுமானை வழிபடுகின்றனர். உங்களுக்கு ராமகியான் பற்றி முழு கதை தெரிய வேண்டும் என்றால் கமெண்டில் கூறுங்கள்.